Maha Channel நேயர்களுக்கு வணக்கம். எந்த ஒரு காரியத்தையும் நம்ம வணக்கம் சொல்லி ஆரம்பித்தா தான் காரியம் நல்லபடியாக நடக்கும். லாங்காக போயிட்டுருக்குங்கிறதுனால நம்ம இந்த பரஸ்பரம் இதை பண்ணிக்கலாம். நம்ம இந்த தடவை வந்து ராமராஜன், மக்கள் நாயகன் ராமராஜன் இருக்கார் இல்லையா, அவரை பற்றி கொஞ்சம் பேசுவோம். அதாவது சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாமல் வந்த ஒரு நடிகர் ராமராஜன். ஏன்னா வாரிசுகள் வர்றது பெரிய விஷயம் கிடையாது, ஆனால் வர்றது தான் அவங்களுக்கு தெரியும், அதை தக்க வைக்கிறதுங்க அதோட பெரிய இதாக இருக்கும். ஆனால் இவர் அந்த மாதிரி வந்து ஒரு தேட்டரில் வாழ்க்கையை ஆரம்பித்து ராமநாராயணன் சார்ட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து சேர்ந்தார். அதுலேருந்து அவரோட கேரியர் ஸ்டார்ட் ஆகுது. அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போதே அவர் என்ன பண்ணுறாரு, சின்ன சின்ன கே வேஷங்களில் அவசரத்துக்கு நடிக்கிறாரு. அவருக்குள்ளே அந்த நடிப்பு தாகம் இருந்துகிட்டே இருந்திருக்குங்கிறது பின்னாடி தான் நமக்கு தெரிய வருது. ஒரு படத்தில் ராமராஜன் வந்து என்ன பண்ணுறாரு, அப்பா அவர் பேர் குமரேசன், ஒரிஜினல் பேர் குமரேசன். ராமராஜன் எப்போ வந்ததுன்னா நடிக்க ஆரம்பித்த பிறகு தான் ராமராஜன் வச்சுருக்கிறார். அது எப்படி வந்துச்சுன்னு நம்ம அப்புறம் சொல்கிறேன் நான். ஸோ இப்போ என்னென்னா, குமரேசன் வந்து அவர் ராமநாராயணன் படங்கள் நூற்றி இருபத்தாறு படங்களை பண்ணவர் ராமநாராயணன். அவரை பற்றின ஒரு அவரும் ஒரு லெஜெண்டு, தென்னிந்தியாவில் பிறந்ததுனால நிறைய பேருக்கு தெரியல. அடுத்ததில் நம்ம ராமநாராயணன் பற்றி நம்ம பேசுவோம். இப்போ அவர்கிட்ட உதவியாளராக இருந்த குமரேசன் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. அப்போ அவரை ஒரு படத்துக்கு டைரக்டர் ராமநாராயணன் சார் வசனம் எழுத சொல்கிறாரு. வசனம் எழுதுறதுக்கு என்ன, மன்மத ராஜாக்கள்னு ஒரு படம், கல்லாப்பெட்டி சிங்காரம் ஒரு நிறைய பேர் நடித்தாங்க அப்போது. அதுக்கு பூர்ணச்சந்திரன்ற பேரில் வசனம் எழுதுனார் ராமராஜன். அந்த படம் நல்லா கமர்ஷியலாக போச்சு. இன்றைக்கி ரீமேக் பண்ணால் கூட போகும். மன்மத ராஜாக்கள் பேர். மூணு வயசானவங்க ஒரு யங் பேர்கிட்ட வச்சு சபலத்தை வச்சு ஒரு கதை நல்லாயிருக்கும். ஸோ அந்த படம் இதாச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அப்படியே வருது. இவருக்கு ஒரு நடிக்கிறதுக்கு சான்ஸ் வருது. வி அழகப்பன் வந்து அவரை நடிக்கிறதுக்கு கூப்பிட்றாரு. அவர் தான் அவரை ஹீரோவாக அறிமுகப்படுத்துகிறாரு. ஃபஸ்ட்டு படம் வந்து நம்ம ஊர் நல்ல ஊருன்னு நினைக்கிறேன். அந்த படம் ரேகா, கடலூர் இருக்கிற ரேகா ஜோடியாக நடித்தாங்க. அது என்ன ஆகுதுன்னா, அந்த படம் நூறு நாள் ஓடுதப்ப, ஏன்னா நெகட்டிவில் நெகட்டிவ் காலம் அது. அதுக்கப்புறம் நிறைய பேர் படம் எடுக்க வர்றாங்க. சங்கிலி முருகன் சார் வந்து அவரை வச்சு படம் பண்ணுறாரு. எங்கள் ஊர் பாட்டுக்காரன். அந்த எங்கள் ஊர் பாட்டுக்காரன் ஹிட் ஆகிடுச்சு, செம்ம ஹிட்டு. அந்த பாட்டெல்லாம் எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏறுமுகம் தொடர்ந்து படங்களை இளையராஜாவும் ராமராஜனும் சேர்ந்தாங்கன்னா அந்த படம் பெரிய ஹிட்டு. சாங்கில் தொடர்ந்து படங்கள் வந்துகிட்டே இருக்குது. டாப் லெவலில் போகிறாரு. அப்போ வந்து நம்ம இந்த கட்சி இதை விட்டுருவோம் நம்ம, ஏன்னா நம்ம வந்து அந்த கட்சி ரீதியாக போனால் சினிமா மட்டும் நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் வந்து நம்ம டாப்பில் வர்றாரு. தொடர்ந்து நிறையா படங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த அதாவது அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போதே நளினியை லவ் பண்ணிகிட்டு இருந்தார். அது அன்றைக்கு இருந்த ஜென்ரேஷன் எல்லாருக்குமே தெரியும். அது மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்தது. அதெல்லாம் மீறி நளினியும் சரி ராமராஜன் சரி ஒன்று சேர்ந்தாங்க. லைஃப்பில் ஒன்று சேர்ந்து வர்றாங்க. ஆனால் ராமராஜன் வந்து அவர் நினச்சிருந்தார்னா அன்னைக்கு பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் டேட்டு கேட்டால் கொடுக்கல அவர்.
ஏன்னா என்னை சின்ன ஒரு டேரக்டர் தான் அறிமுகப்படுத்தினார், சின்ன கம்பெனிகள் தான் என்னை நடிக்க வச்சாங்க, அதனால் நம்ம வந்து சின்ன படங்களை அவர் நிறைய டேரக்டர்களை உருவாக்கி இருக்கிறாரு, நிறைய தயாரிப்பாளர்கள் உருவாக்கிறாரு. என்னை கூட தயாரிப்பாளர் உருவாக்குனது அவர் தான். ஸோ அதனால் நம்ம என்றைக்குமே நன்றி மறக்கக்கூடாது. வந்திருக்கிறாரு. அவரோட கரகாட்டக்காரன் படம் வந்து இப்போ எம்கே தியாகராஜன் பவர் படத்துக்கு அப்புறம் பெரிய ஹிட்டானது இவர் படம் தான். ஸோ வருஷ கணக்காக ஓடுச்சு. அப்போ கமலஹாசன் வந்து ஒரு லெட்டரை கொடுக்குறார். யாருக்கு? அப்போ அபூர்வ சகோதரர்கள் படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அவர் அதில் குள்ள கமலா நடிச்சிருக்கிறாரு. அவர் எவ்வளோ பிரயாணத்தில் பட்டு நடிச்சிருப்பார், நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படிலாம் ஒரு ஆர்டிஸ்ட் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கிறாருன்னு. ஒரு ஒரு இன்றைக்கி டெக்னாலஜி நிறையா வளர்ந்துருக்கு. அன்றைக்கி அவர் எப்படி அவர் இந்த ஒரு கால் வச்சு இல்லாமல் எப்படி நடந்தாருன்னு இன்றைக்கி வரைக்கும் ரகசியமாக வச்சுருக்கிறாங்க. அதை அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு ஒரு படம் நடிச்சிருப்பார். ஆனால் வெறும் கரகத்தை மட்டும் வச்சு கரகாட்டக்காரன் வந்து இத்தனை வருஷம் ஓடிச்சு. அது ஒரு பிரமிப்பாக ஒரு கடிதம் மூலமாக ராமராஜனுக்கு வாழ்த்து தெரிவித்து அனுப்பிச்சிருப்பார். யார்? கமல். இது மாதிரி ஒரு கரகத்தை வச்சு இப்படி பண்ணிட்டீங்க, நான் இவ்வளோ இது பண்ணி பண்ணியிருக்கேன், இருந்து உங்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லியிருப்பார். ஒரு பெரிய மனசு, ஒரு நடிகன் இன்னொரு நடிகனுக்கு வாழ்த்து சொல்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். ஏன்னா நம்மளை மீறி ஒருத்தன் வளர்ந்துட்டானே அப்படின்னு நினைக்காம சக கலைஞனே மரியா மதித்த ஒரு க கமலஹாசன். அதனால தான் இன்றைக்கும் அவர் இந்த லைவில் இவ்வளோ பேர் கூட காம்படிஷனில் இருக்கிறாரு, போயிட்டுருக்கிறாருன்னு அதோட அவரோட எண்ணம் தான். ஸோ நடிப்பை பொறுத்த வரைக்கும் அவர் ஸோ அது அப்படி ஒரு பாராட்டப்பட்ட ராமராஜன் வந்து நிறைய பேரை உருவாக்குனார். அவர் வந்து பெரிய டேரக்டர்களையோ இல்லை பெரிய கம்பெனிகளுக்கோ டேட்டு கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க லிஃப்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் யாருமே வந்து இவருக்கு கேட்டு பண்ணாதனால அப்படியே இதாச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவர் தொடர்ந்து தன்னை நிறுத்திக்கிறதுக்காண்டி பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தார். இன்னொன்று சொன்ன கேளுங்க, உலகத்திலேயே நான் சொல்கிறது, உலகத்திலேயே நாற்பத்தி நாலு படம் ஹீரோவாகவே நடித்த ஒரே ஆர்டிஸ்ட்டு ராமராஜன் தான். மீதி யாருமே டபுள் ஹீரோ நடிச்சிருப்பாங்க, ட்ரிபிள் ஹீரோ நடிச்சிருப்பாங்க, வில்லனாக நடிச்சிருப்பாங்க, கேரக்டர் ஆர்டிஸ்டாக நடிச்சிருப்பாங்க, நூற்றுக்கணக்கான படம் நடிச்சிருந்தாலும் ஹீரோவாக மட்டுமே நடித்த ஒரே கலைஞன் வந்து ராமராஜன் தான். அவர் ஒரு ஐம்பது படமாவது பண்ணிவிட்டு ஒரு கின்னஸில் ரெக்கார்ட் பண்ணணுங்கிறது அவரோட ஆம்பிஷன். அது இறைவனும் இயற்கையும் அவருக்கு நிறைவேற்றி கொடுக்கணும். நீங்கள் நாங்கள் சேர்ந்து நம்ம வேண்டிக்குவோம், கண்டிப்பாக ஒரு அந்த ஆசை நிறைவேறணும். ஸோ அந்த மாதிரி ராமராஜனை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லிகிட்ருக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன ஊழல் வந்துச்சு ராஜா சாருக்கு அவருக்கும். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அந்த நேரம் தான் தூர்தர்ஷனில் ஆர்ட் அசிஸ்டண்ட்டாக இருந்தவர், தேவநேசன் என்ற பேரில் இருந்தவர், அவரை மியூசிக்கில் நல்லா பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிது. அவரை கூப்பிட்டு தேவாங்கிற பேர், சி தேவாங்கிற பேரில் மனசுக்கு ஏற்ற மகாராசா படத்தில் ஒரு மியூசிக் டைரக்டராக போட்டாங்க. அது செம்ம ஹிட்டு சாங், எல்லா பாட்டும். முகம் ஒரு நிலான்னு ஒரு பாட்டு ஆரம்பிச்சோன்னு தேட்டரில் செம்ம கிளாஸ் கிடச்சிது. அதுக்கப்புறம் அவர் கேரியர் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தேவா சார் வந்து இளையராஜா படங்களுக்கு மியூசிக் பண்ண ஆரம்பித்தார். இந்த இந்த ட்ராக் ஒரு பக்கம் வரும். என்னென்ன அப்போ ராமராஜன் சொன்னது சாங்கு ஹிட்டுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மக்களும் அவர் என்ன பண்ணாங்கன்னா, ஐயோ அந்த பிள்ளைக்கு நடிக்க தெரில, நம்ம வீட்டில் ஒரு பையன் மாதிரின்னு படம் பார்க்க ஆரம்பித்தாங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு கலைஞன் ராமராஜன். இவரை பற்றின விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து நான் உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்கிறேன் அவரை பற்றி. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கொஞ்சம் போக வேண்டாம. நன்றி, வணக்கம். மறுபடியும் அவரை பற்றி அடுத்ததில் எபிசோடில் பேசுவோம் நம்ம.